இன்றைய மாவீரர் தின நிகழ்வுகளை நாங்கள் அவதானிக்கிற பொழுது கடந்த காலங்களை விட ஒரு சற்று வித்தியாசமான முறையில் இருக்கு.
சுதந்திர தமிழீழம் அடையும் வரைக்கும் எங்களுடைய மக்கள் அவர்களை மறக்கப் போவதில்லை. JVP தலைவர் பயங்கரவாதியால் தான் சிங்கள அரசால் சுட்டுக் கொல்லப்பட்டது. தாங்கள் நினைவு கூர்ந்தவர்கள் ஏன் எங்களுக்கு எங்களுடைய மாவீரர்களுடைய படங்களையும் எங்களுடைய தேசிய தலைவருடைய பிறந்த நாளையும் ஏன் கொண்டாடுவதற்கு இந்த அனுர அரசு தடை விதிச்சிருக்கு?
அனுர அரசாங்கம் அதற்கான கட்டுப்பாடுகளை தளர்த்தி இருக்கின்றது என்ற கருத்து பல்வேறு ஊடகங்களிலே வெளிவந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அது அங்கே உண்மை அல்ல.
இந்த புலம்பெயர் தேசத்திலே இந்த மாவீரர் தின நிகழ்வுகள் எந்த அளவில் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது?
இங்கே பிரித்தானியாவிலும் அதற்கான ஏற்பாடுகள் முழு மூச்சுடன் ஈடுபட்டு வருகிறது. மக்கள் மாவீரர்களை நினைவு கூறுவதற்காக தயாராகி வருகிறார்கள்.
மீண்டும் மீண்டும் சிங்கள ஆட்சியாளர்களாலும் சிங்கள கட்டமைப்புகளாலும் வந்து தமிழ் மக்கள் சீண்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
தமிழ் மக்களுக்கு கொடுக்கப்படுற வார்த்தைகள், வாக்குறுதிகள் எல்லாமே வந்து ஒரு காத்துல போய்.
வணக்கம் நேர்களே, இன்றைய தினம் நாங்கள் கலந்துரையாட இருப்பது எமது தேசத்திலே நடைபெறுகின்ற அரசியல் நிகழ்வுகள் பற்றியும் புலம்பெயர்ந்த தேசத்திலே முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற வேலை திட்டங்கள் பற்றியும் ஈழத்தமிழர் மக்களவை உறுப்பினர்களோடு கலந்துரையாட இருக்கின்றோம். இந்நிகழ்விலே எம்மோடு ஈழத்தமிழர் மக்களவையினுடைய செயற்பாட்டாளர்களான திரு ராஜன், திருமதி ஆகியோர் இணைந்திருக்கின்றார்கள். எமது நிகழ்ச்சியை ஆரம்பிப்போம். வணக்கம்.
வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
முதலாவது நான் திரு ராஜன் அவர்களிடம் கேள்வியை ஆரம்பிக்கலாம் நினைக்கின்றேன். இன்னும் சில நாட்களிலே எமது தேசத்திலே மிக எழுச்சியோடு காணப்படுகின்ற மக்கள் மனங்களிலே உள்ளங்களிலே மிகவும் கொழுந்து விட்டு எரிகின்ற மாவீரர்களுக்கான வணக்க நிகழ்வுகள் பரபரப்பாக நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலையிலே இந்த மாவீரர் தின நிகழ்வுகள் பற்றிய உங்களுடைய கருத்தை பகிர்ந்து கொள்ள முடியுமா?
நிச்சயமாக எங்களுடைய தேசம் என்றில்லாமல் புலம்பெயர்ந்திருக்கிற அனைத்து ஈழத்தமிழ் மக்களும் இன்றைக்கு மாவீரர்களுடைய இலட்சியத்தை சுமந்து கொண்டு மிகவும் ஆர்வமாக அதே வேளையில விடுதலை என்ற அந்த எண்ணத்தை தங்கள் மனதிலே சுமந்து கொண்டு வெகு எழுச்சியோடு தாயகத்திலும் புலம்பெயர் நாடுகளிலும் தமது வேலைத்திட்டங்களை நடைமுறைப்படுத்தி இருப்பதானது வந்து தேசிய விடுதலை பயணம் எந்த லட்சியத்துக்காக எங்களுடைய மாவீரர்கள் தங்களுடைய உயிர்களை ஈகம் செய்தார்களோ அந்த லட்சியம் நிறைவேறும் வரைக்கும் சுதந்திர தமிழீழம் அடையும் வரைக்கும் எங்களுடைய மக்கள் அவர்களை மறக்கப் போவதில்லை. தொடர்ந்து இந்த நிகழ்வு நடந்து கொண்டேதான் இருக்கும். எங்களுடைய அடையாளங்களான இரண்டு விடயங்கள் ஈழத்தமிழ் மக்களுக்கு இருக்கின்றது. அந்த அடையாளங்கள் ஒன்று மாவீரர், தேசிய மாவீரர் நாளும் எங்களுடைய தேசிய கொடியும். இந்த இரண்டு அடையாளங்களும் எங்களுடைய மக்கள் சுதந்திர வேட்கையாக இருக்கும் வரைக்கும் அது அழியாமல் பாதுகாக்கப்பட்டு கொண்டே இருக்கும். இன்றைக்கு தாயகத்தில் எங்களுடைய மாவீரருடைய துயிலும் இல்லங்கள் புனரமைக்கப்பட்டு எங்களுடைய மக்களால் இன்றைக்கு முன்னுக்கு வந்து நின்று இவ்வளவு இராணுவ அனுர அரசின் சதி திட்டங்களுக்கு மத்தியிலையும் எங்களுடைய மக்கள் முன்வந்து இவ்வளவத்தையும் செய்கிறது மட்டுமில்லாமல் மாவீரர் குடும்பங்களையும் உரித்துடையோரையும் இம்முறை மிகவும் சிறப்பாக அழைத்து தாங்கள் கௌரவித்து அந்த மாவீரர்களை மறக்காமல் அடுத்த சந்ததியிலே எடுத்துச் செல்வது என்பது பாராட்டத்தக்கது மட்டுமல்லாமல் நாங்கள் ஓர் அணியில் இணைகின்றோம். ஏன் தேசிய தலைவர் இந்த மாவீரர் நாளை உருவாக்கினார்? தன்னுடைய தூர நோக்க சிந்தனையோடு இதை கொண்டு வந்ததுக்கான காரணமே நாங்கள் ஒரு மணி ஓசையில தேசிய இனமாக அந்த இடத்துல நின்று எழுச்சி கொள்வோம் என்றதுதான் அந்த தூர நோக்க சிந்தனை. அது இன்று நிறைவேறிக் கொண்டு இருக்கின்றது.
இன்றைய மாவீரர் தின நிகழ்வுகளை நாங்கள் அவதானிக்கிற பொழுது கடந்த காலங்களை விட ஒரு சற்று வித்தியாசமான முறையில் இருக்கிறது. அதாவது 2009க்கு பின்னர் எமது தாய நிலப்பரப்பிலே இந்த நிகழ்வு சார்ந்த அணுகுமுறைகள் அனுர அரசனுடைய தலைமையில் சிறு மாறுதலோடு காணப்படுகிறது. அடக்குமுறைகள் தளர்வு செய்யப்பட்டு மக்களுக்கான உரிமைகள் வழங்கப்பட்டது. அதாவது மாவீரர்களுடைய பெற்றோர்களோ உறவினர்களோ மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதற்கான உரிமைகளை அனுமதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இதை நான் முழுமையாக மறுக்கிறேன். இது உள்ளத்துக்குள் இருந்து வருகின்ற தீ, விடுதலை தீ. அதுக்கு ஊடாக தமிழ் மக்கள் கிளர்ந்து எழுந்திருக்கணுமே தவிர அனுர அரசு இது கொடுத்திருக்கின்றது அல்ல. அனுர அரசானது மிகவும் ராஜதந்திரமாக திட்டமிட்டு தன்னுடைய கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பை இப்பவும் செய்து கொண்டுதான் இருக்குது. இதே அனுர அரசு இன்றைக்கு ஜனாதிபதியா இருக்கிறவர் இன்றைக்கு 3 கிழமைக்கு முன்பாக ஜேவிபியினுடைய தலைவருக்கான நினைவு கூர்ந்த பொழுது ஜேவிபி தலைவர் பயங்கரவாதியால்தான் சிங்கள அரசால் சுட்டுக் கொல்லப்பட்டது. அதே பயங்கரவாதியோட படத்தை தென்னிலங்கை முழுவதும் ஒட்டி அவருக்காக விகரமாதேவி பூங்காவில விழா எடுத்து தாங்கள் நினைவு கூர்ந்தவர்கள் ஏன் எங்களுக்கு எங்களுடைய மாவீரர்களுடைய படங்களையும் எங்களுடைய தேசிய தலைவருடைய பிறந்த நாளையும் ஏன் கொண்டாடுவதற்கு இந்த அனுர அரசு தடை விதிச்சிருக்கு? இப்பவுமே விடுதலை புலிகளை பயங்கரவாதிகள் என்று தடை விதிச்சுத்தானே அவசரகால சட்டத்தின் கீழ் வச்சிருக்கு. ஏன்? தங்களுக்கு ஒரு நியாயம், எங்களுக்கு ஒரு நியாயம். இது எங்களுடைய மக்களுக்குள்ளாக கொழுந்து விட்டு எரிகின்ற அந்த விடுதலை தீ நாளடைவில் 2009ஆம் ஆண்டுக்கு பின்பாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தீயானது அதிகமாக எரிந்து கொண்டிருக்கின்றது என்பதுதான் உண்மை.
ஓகே, நல்லது. நாங்கள் தொடர்ந்து பேசுவோம். அஞ்சலி, தற்போதைய மாவீரர் தின நிகழ்வுகள் பற்றின உங்களுடைய கருத்தை நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
நிச்சயமாக முதல் நாங்கள் என்னுடைய கருத்தை தெரிவிக்க முதல் தமிழீழ தேசிய இலட்சியம் நோக்கி தமது உயிர்களை துச்சமென மதித்து வீரச்சாவை எய்தி கொண்ட அனைத்து மாவீரர்களுக்கும் இந்த நேரத்திலே நாங்கள் அவர்களை நினைவு கொண்டு ஒரு மாவீரர் தொடர்பாக, அதாவது மட்டக்களப்பு மாவட்டத்திலே லெப்டினன்ட் கர்னல் மதனா இளம் தளபதியாக srilanka ஆக்கிரமிப்புக்கு எதிராக அந்த காலத்தில் போரிட்டு வீரச்சாவை தாய் மண்ணிற்காக தழுவிக்கொண்டார். அவரையும் இந்த நேரத்தில் நாங்கள் நினைவு கூர்ந்து கொண்டு இப்பொழுது தாயகத்தில் உலகெங்கிலுமே வாழுகின்ற தமிழ் மக்கள் வருகின்ற நவம்பர் 27ஆம் தேதி தமிழீழ தேசிய மாவீரர் நாளுக்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்ற அதே வேளை நீங்கள் சொன்னது போல தமிழீழத்திலே அனுர அரசாங்கம் அதற்கான கட்டுப்பாடுகளை தளர்த்தி இருக்கின்றது என்ற கருத்து பல்வேறு ஊடகங்களிலே வெளிவந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அது அங்கே உண்மை அல்ல. நீங்கள் அங்கு உள்ளவர்களுடன், அங்கு இந்த ஏற்பாடுகளை செய்பவர்களுடன் தொடர்புகளை ஏற்படுத்தி கொண்டால், எனக்கு தெரிந்த மட்டிலே நான் நேற்று என்னுடைய நண்பர்களூடாக அறிந்து கொண்டேன், முல்லைத்தீவு மாவட்டத்திலே பாரிய அளவிலே மாவீரர் நாள் நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டு ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையிலே பல்வேறு ஏற்பாட்டாளர்களிடம் CID என்று சொல்லப்படுகின்ற குற்றப்புலனாய்வு பிரிவினர் சென்று இந்த ஏற்பாடுகளுக்கான நிதி எங்கிருந்து வருகிறது, இதை யார் செய்கிறார்கள், இதுக்கு பின்னால் யார் இருக்கிறார்கள் என்ற பல்வேறு கேள்விகளை எழுப்பி அங்கே ஏற்பாடுகளில் ஈடுபட்டிருக்கின்ற மக்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்துகின்ற வேலைகளிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆனால் வெளி உலகத்துக்கு அவர்கள் சொல்லிக் கொள்கின்றார்கள், இந்த முறை நாங்கள் எங்கு நீங்கள் நினைவு கூறலாம், நாங்கள் தளர்பாடுகளை ஏற்படுத்தி இருக்கின்றோம், கட்டுப்பாடுகளை விதிக்கவில்லை என்று வெளி உலகுக்கும் அவருடைய ஆதரவாளர்களும் தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே தவிர, ஆனால் உண்மை அதுவல்ல. ஆகவே வெளியிலிருந்து நாங்கள் பார்க்கும் பொழுது அங்கே அனுர அரசாங்கம் எதையும் கண்டுகொள்ளவில்லை என்பதுதான் தெரியும். ஆனால் உள்ளே சென்று பார்த்தால் தான் அங்கே உண்மையான நிலை நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.
நிச்சயமாக நீங்கள் சொன்ன கருத்து வந்து நாங்களும் அவதானிச்சு கொண்டிருக்கிறோம். என்னென்றால் இப்ப அனுரா சொல்றார், உறவுகளுக்கு நீங்கள் அஞ்சலி செலுத்துவதற்கு எந்த தடையும் இல்லை, நீங்கள் உங்களோட உறவுகளுக்கு அஞ்சலி செலுத்தலாம் என்று. அதே நேரம் இன்னொரு அமைச்சர் சொல்றார் வந்து விடுதலை புலிகளுக்கும் எந்த விதத்திலும் யாரும் அஞ்சலி செலுத்த முடியாது என்று கூறுறார். அப்ப அந்த உறவுகள் என்றவர்கள் யார் என்றது அவர்களுக்கு தெரியும். நிச்சயமாக அவர் விடுதலை புலிகளின் உறுப்பினர்கள் தான், அவர்களுடைய உறவுகள் தான் அதை அஞ்சலி செலுத்த என்று தெரிஞ்சும் கூட அந்த இருவேறு கருத்தை அரசு மையப்படுத்தியே வெளிவருகிறதுன்றதிலே ஒரு முரண்பாடுகள் இருக்கிறத நாங்கள் அவதானிக்கக்கூடியதான் இருக்கிறது. அதே நேரம் இந்த புலம்பெயர் தேசத்திலே இந்த மாவீரர் தின நிகழ்வுகள் எந்த அளவில் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது?
நான் ஏற்கனவே கூறியது போன்று புலம்பெயர் நாடுகளிலே, அதாவது உலகம் முழுவதிலும் தமிழ் மக்கள் பரவி இருக்கிறார்கள். அங்கே உள்ள அனைத்து நாடுகளிலுமே தமிழ் மக்கள் இந்த மாவீரர்களை தமது உயிரை துச்சம் என மதித்து தாய் மண்ணுக்காக வீரச்சாவை தழுவிக்கொண்ட மாவீரர்களை நினைவு கூறும் வகையிலே மாவீரர் தின ஏற்பாடுகளை பிரமாண்டமான வகையிலும் ஏற்பாடு செய்து வருவதோடு சில இடங்களிலே தத்தமது பாடசாலைகளில் அல்லது மண்டபங்களிலும் பல்வேறு வகையான ஏற்பாடுகளையும் செய்து வருகின்றார்கள். இங்கே பிரித்தானியாவிலும் அதற்கான ஏற்பாடுகள் முழு மூச்சுடன் ஈடுபட்டு வருகிறது. மக்கள் மாவீரர்களை நினைவு கூறுவதற்காக தயாராகி வருகிறார்கள். ராஜனையா, நீங்களும் உங்களுடைய நாடிலே எவ்வாறான ஏற்பாடுகள் நடைபெறும் என்றதை தெரிவித்துக் கொள்ளலாம் என நினைக்கிறேன்.
ஓகே, நாங்கள் தொடர்ந்து பேசலாம். திரு ராஜன், நீங்கள் உங்களுடைய அவதானிப்பில் இருந்து இம்முறை தாய பகுதியெங்கும் பல்வேறு முரண்பாடுகளுக்குள் எமது மக்கள் உணர்வுபூர்வமாக தம்முடையவர்களுக்கான அஞ்சலி செலுத்துவதற்கு ஆயத்தமாகி வருகிறார்கள். முன்னேற்பாடுகளை நாங்கள் தொடர்ச்சியாக பார்த்து இருக்கின்றோம். நிச்சயமாக மக்களுக்கு ஒரு சிறிய ஒரு ஆறுதல் ஒன்று கிடைத்திருக்கு என்றதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது, தங்களுடைய உறவுகளுக்கான அஞ்சலியை சுதந்திரமாக செலுத்துவதற்காக. அதே நேரம் இது ஒரு புறம் நம்முடைய மக்கள் உணர்ச்சிகளோடு சம்பந்தப்பட்டதாக உணர்வுபூர்வமாக இருக்கிற அதே நேரம் மீண்டும் மீண்டும் சிங்கள ஆட்சியாளர்களாலும் சிங்கள கட்டமைப்புகளாலும் வந்து தமிழ் மக்கள் சீண்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய அந்த ஆக்கிரமிப்பு செயற்பாடுகளும் தொடர்ந்து தீவிரமான முறையிலேயே முன்னெடுக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிறதை நாங்கள் செய்திகளினூடாக அறிஞ்சு கொண்டிருக்கின்றோம். இதற்கு சில நாட்களுக்கு முன்னர் திருகோணமலையிலே புத்தர் சிலை ஒன்றை கொண்டு வந்து வைத்து மேற்கொண்ட நடவடிக்கையை நாங்கள் அவதானித்திருக்கின்றோம். இது அப்பட்டமான நில ஆக்கிரமிப்பு என்றதையும் நாங்கள் மறுக்க முடியாது. அது பற்றி நீங்கள் என்ன கருதுகிறீர்கள்?
சிங்கள அரசு எந்த அரசு வந்தாலும் இலங்கையின் அரசியலமைப்பில் பௌத்த மதத்திற்கு தனி அமைச்சர், அதுக்கண்டு தனி நிர்வாகம்.
நல்லிணக்க அரசென்றும் அல்லது தாங்கள் மாற்றத்தை கொண்டு வர போறோம் என்ற ஒரு அரசென்றும் இன்றைக்கு இருக்கிற என்பிபி யாப்பில் இருக்கிற இலங்கை அரசியலமைப்பு யாப்பில் இருக்கிற ஒரே ஒரு மதத்துக்கான ஒரு பிரிவை ஏன் இன்னும் எடுக்கல? சொல்லப்பட்ட விடயங்கள் இது அரசாக வரும்போது தேர்தலுக்கு முன் கொடுத்த வாக்குறுதிகள், பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோம் என்று, 13ஆம் திருத்தச் சட்டத்தை கொண்டு வருவோம் என்று, அது எங்களுக்கு எந்த விதத்திலேயும் ஒரு பிரயோசனம் இல்லாத உண்டு. ஆனால் அவர்கள் கொடுத்த வாக்குறுதியைத்தான் இதில் நான் சொல்லுகிறேன். இப்படியெல்லாம் சொல்லிக்கொண்டு வந்த இந்த அரசானது பௌத்த மதத்துக்கண்டிற்கு தனி அமைச்சு, அடுத்த எந்த ஒரு மதத்துக்கும் அமைச்சு இல்லை. ஆகவே சிங்கள இனவாத அரசுகளாகத்தான் மாறி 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 கடந்த வரலாறுகளை நாங்கள் பார்க்கும்போது இவர்கள் ஒரு ஆட்சியை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் தமிழ் இனத்தின் மீதுதான் தங்களுடைய தாக்குதலை முதலில் தொடுப்பார்கள். அது புத்தர் சிலையாக இருக்கட்டும் அல்லது மறைமுகமான இன அழிப்பாக இருக்கட்டும். ஆகவே வந்து நாங்கள் கடந்த காலம் என்னை பொறுத்தவரை வந்து இன்று இந்த சமூக வலைத்தளங்களும் தொழில்நுட்பங்களுக்கு ஊடாக இது உடனடியாக வெளியில வருகிறதே தவிர, நான் நேரடியாக பார்த்து 1977ஆம் ஆண்டு இதே திருகோணமலையில இந்த இருக்கிற இந்த புத்தர் சிலை இந்த கடற்கரை வீதியில ஒரு சிலைகளும் இல்லை.
ம்.
1976ஆம் ஆண்டு சுதந்திர சிங்களவர்களுக்கான சுதந்திர தினத்துக்கு விடுவிக்கப்பட்ட சிங்கள சிறை கைதிகளை கொண்டு வந்து குடியேற்றி நடந்தான் இந்த இடம்.
கண்டிப்பாக திருகோணமலை என்றது ஒரு தமிழர் பிரதேசம், தமிழருடைய தலைநகராக இருந்து விளங்கக்கூடிய ஒரு இடம்.
சரியோ?
ஆனால் அந்த இடம் இன்று ஆக்கிரமிக்கப்பட்டு சூறையாடப்பட்டு வருகிறது என்றும், தமிழர்கள் சிறுபான்மையாக்கப்பட்டு பெரும்பான்மையாக சிங்களவர்களை அங்கு குடியேற்றி கொண்டும் இவர்களுடைய நடவடிக்கைகளுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டும் அரசும் செயற்படுகிறது என்றதும் மறக்க முடியாத செய்தி. ஆனால் இதில் இந்த சிலை சார்ந்து நான் கவனிச்ச அளவில் இது ஒரு பிரச்சனையாக வருகிற பொழுது கண்டிப்பாக இது தமிழ் மக்கள் முன்வைக்கப்பட்ட பிரச்சனை என்பதை தாண்டி திருகோணமலையினுடைய கடல் வள பாதுகாப்பு, கடற்கரையோர கண்காணிப்பு அமைப்புகளால் தான் இந்த பிரச்சனை முன்னெடுக்கப்பட்டு கடந்த காலங்களிலே நீதிமன்றத்தில் வழக்குகள் போடப்பட்டு அது புத்த விகாரைக்குரிய இடம் அல்ல என்றும் புத்த விகாரைக்காக ஒரு அமைக்கப்பட்டிருந்த ஒரு சாதாரண ஒரு தேநீர் கோலா பண்டா விற்கிற ஒரு சிறிய ஒரு கடை தொகுதியாக இருந்தது என்றும் அந்த கடை தொகுதியை அகற்றும்படி தெரிவிக்கப்பட்டிருந்தது.
இந்த
திருகோணமலையினுடைய நிர்வாகமே அதை முடிவெடுத்திருந்தது, அரச நிர்வாகமே. அதற்கு எதிராக வழக்கு போடப்பட்டு அந்த வழக்கும் இடத்தை விட்டு அப்புறப்படுத்த படி கூறப்பட்டதாக அறிகிறோம். இருந்தும் ஆக்கிரமிப்பு என்ற ரீதியிலே பௌத்தர்கள், அந்த துறவிகள் வந்து பௌத்தர் சிலையை வச்சு அங்க ஒரு நாடகத்தை அரங்கேற்றி இருக்கிறார்கள். ஆனால் இதில் நாங்கள் உன்னிப்பாக கவனிச்ச விடயம், இந்த சம்பவங்களுக்கு பின்னால் இந்த பிரச்சனையாக வெளியிலே வந்த பொழுது உடனடியாக அந்த சிலை அந்த இடத்திலிருந்து அகற்றப்படுகிறது, காவல்துறையினால் அகற்றப்படுகிறது. அதன் பின்னர் ஒரு குறிப்பிட்ட மணி நேரங்களின் பின்னர் மீண்டும் காவல்துறையை அந்த சிலையை கொண்டு வந்து வைத்து அங்கு சகல பாதுகாப்பையும் வழங்குகிற நிலைமை உருவாயினது. இது இடையிலே நடந்த அந்த சம்பவம் என்னன்றது அவதானிக்கிற பொழுது அது வந்து ஏனைய கட்சிகள் அனுரா அரசினுடைய நடவடிக்கைகள் ஒரு சமத்துவமான நீதியான அணுகுமுறைகளை இனவாதத்தோடு அணுகி அனுராக்கு ஒரு நெருக்கடி கொடுத்ததால பௌத்தத்துக்கு எதிரான கட்சியாக தன்னை காட்டிக் கொள்வார்கள் என்ற ஒரு நிலையில தான் மீண்டும் அந்த சிலையை அங்கு வைத்து அதுக்கு பாதுகாப்பை கொடுப்பதற்கு அனுமதிக்கப்பட்டதான ஒரு செய்தியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இலங்கையில வந்து இனவாதம் என்றது வந்து அதான் நான் ஆரம்பிக்கும் போது சொன்னேன், தமிழ் மக்களை ஒன்று தங்கள் எந்த அரசு வரணுமோ அந்த ஒரு அரசை விழுத்துறதுக்கு இன்னொரு அரசு தமிழ் மக்கள் மீது தான் போர் தொடுக்கும். இனவாதத்தை வச்சுத்தான் அடுத்த அரசு வரும். இந்த நிலப்பாட்டில தான் அனுர அரசின் ஆட்சி கவலப்போது என்ற உடனே அனுர உடனடியாக வந்து தன்னுடைய சகல அதிகாரம், அவர் நிறைவேற்ற அதிகாரம் கொண்ட ஒரு ஜனாதிபதி இலங்கையின் அரசியலமைப்பின்படி அவரால் எல்லாம் முடியும், சகலதும் முடியும். அதால வந்து ஆட்சிக்கு வரும் முன்பதாகத்தான் அந்த ஆட்சிக்கு வருகிற சிங்களவர்கள் சொல்லுற வார்த்தைகள், தமிழ் மக்களுக்கு கொடுக்கப்படுற வார்த்தைகள், வாக்குறுதிகள் எல்லாமே வந்து ஒரு காத்துல போயிடும். ஆட்சியை ஏற்றுக்கொண்டதன் பின்பாக அங்கே பௌத்தம் முன்னுக்கு நிற்கும், சிங்கள மொழி முன்னுக்கு நிற்கணும், நிலத்தை அபகரிக்கிற திட்டம் முன்னுக்கு நிற்கும். இந்த மூன்றும் இல்லாத எந்த ஒரு அரசியல் தலைமைத்துவத்தையும் 1948ஆம் ஆண்டு 2025ஆம் ஆண்டு வரைக்கும் நாங்கள் கண்டு கொண்டுதான் இருக்க. இந்த ஒரு அரசியல் தலைமையும் இதை வச்சுதான் ஆட்சி அதிகாரங்களை தக்க வைக்குது.
இல்ல.